ஆளில்லாத வீடுகளில் புகுந்து கொள்ளையடிப்பது, பெண்கள் மட்டும் தனியாக வசிக்கும் வீடுகளில் புகுந்து கொள்ளையடிப்பது, அவர்களை பாலியல் வன்புணர்வு செய்வது, காரில் சென்று கொள்ளையடிப்பது உள்ளிட்ட பல்வேறு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய தகவல்கள் தான் gnanasekaran வழக்கை விசாரிக்க விசாரிக்க போலீசாருக்கு கிடைத்துக் கொண்டிருக்கிறது. கடந்த வாரம் ஒட்டுமொத்த தமிழகத்தையே உலுக்கியிருந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவியினுடைய பாலியல் வன்கொடுமை வழக்கில் gnanasekaran என்பவர் கைது செய்யப்பட்டிருந்தார். இவர் அங்கு பிரியாணி கடை நடத்தி வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில தான் இவருடைய வழக்கை பற்றி போலீசார் விசாரிக்கையில் ரொம்பவே பகீர் பின்னணியாக இருக்கிறது. முதலாவதாக இவருடைய போனை கைப்பற்றிய போலீசார் இவருக்கு மற்றொரு போன் இருப்பதையும் கண்டுபிடித்திருக்கின்றனர். அந்த வகையில் இவருடைய இரண்டு போன்களையும் தீவிரமாக ஆராய்ந்த போது அதில் மேலும் சில மாணவிகளினுடைய ஆபாச வீடியோக்கள் இருப்பது தெரிய வந்திருக்கிறது. அவர்களும் அண்ணா பல்கலைக்கழகத்தை சேர்ந்தவர்களா என்ற சந்தேகம் தற்போது எழுந்திருக்கிறது. தொடர்ந்து இவர் போனில் பேசிய அந்த சார் யார் என தொடர்ந்து எதிர்க்கட்சிகள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். அதே போல இவர் தொடர்ந்து பல்வேறு குற்ற வழக்குகளில் ஈடுபட்டதாகவும் தெரிகிறது. இவர் மீது இருபதற்கும் மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில் இருக்கிறது. குறிப்பாக பள்ளிக்கரணையில் ஆளில்லாத வீடுகளில் புகுந்து கொள்ளையடிப்பதை வழக்கமாக வைத்திருக்கிறார். அதுவும் விலை உயர்ந்த தார் காரில் சென்று தான் அந்த கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டிருக்கிறார். அதே போல தனியாக பெண்கள் மட்டும் வசிக்கக்கூடிய வீடுகளிலும் சென்று கொள்ளையடித்து அதோடு இல்லாமல் அந்த பெண்களை பாலியல் வன்புணர்வு செய்வதையும் அவர் வழக்கமாக கொண்டிருக்கிறார். இந்த வழக்குகளின் அடிப்படையில் பள்ளிக்கரணை போலீசார் அவரை தீவிரமாக தேடி வந்திருக்கின்றனர். குறிப்பாக அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட தினத்தன்று அதற்கு முன்னதாக அவர் பள்ளிக்கரணையில் அதே நாளில் குற்ற சம்பவத்தில் ஈடுபட்டதாக தெரிய வருகிறது. பள்ளிக்கரணை போலீசார் அவரை தொடர்ந்து தேடி வந்திருக்கின்றனர். அந்த நிலையில் பள்ளிக்கரணை போலீசார் அவரை அந்த காரை ஃபாலோ செய்து கோட்டூர்புரம் வரை வந்திருக்கின்றனர். ஆனால் கோட்டூர்புரத்திற்கு பிறகு எந்த சிசிடிவி காட்சிகளிலும் அந்த தார் கார் கண்டுபிடிக்க முடியாததனால் அந்த போலீசாருக்கு ஏமாற்றம் கிடைத்திருக்கிறது. இந்த நிலையில் தான் கோட்டூர்புரம் போலீசார் இவரை கைது செய்த நிலையில் பள்ளிக்கரணை போலீசாரும் இவர் மீது வழக்கு பதிவு செய்திருக்கின்றனர். இந்த நிலையில் தான் தொடர்ந்து தற்போது மேலும் பல கேள்விகள் எழுந்து வருகின்றன. அந்த கார் யாருடையது, அந்த சார் யாரு உள்ளிட்ட பல்வேறு அடுக்கடுக்கான அதிர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய கேள்விகள் நமக்கு தொடர்ந்து எழுந்து வருகிறது. அவருடைய WhatsApp சேட்டை ஆராயும் போது இன்னும் பல்வேறு தகவல்கள் வெளிவரலாம் என கூறப்படுகிறது. இவர் திமுக பிரமுகர் தான் என எதிர்க்கட்சிகள் ஆதாரப்பூர்வமாக பல்வேறு இடங்களில் தொடர்ந்து நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தொடர்ந்து திமுகவை சேர்ந்தவர்கள் இதை மறுத்துக் கொண்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இந்த வழக்கு தொடர்பாக தீவிரமாக விசாரணை நடத்தப்பட்டு gnanasekaran மற்றும் அவரோடு வேறு யாரேனும் இதில் சம்பந்தப்பட்டிருந்தால் அவர்களையும் தீவிரமாக விசாரித்து கண்டுபிடித்து கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் அப்படிங்கிறது தான் எல்லோருடைய கோரிக்கையாக இருக்கு.